விடுதலை சிறுத்தைகள் கட்சி இளைஞரணி மாநில செயலாளர். தமிழகத்துல நடக்கக்கூடிய எங்க சாதிய வன்கொடுமைகள் நடந்தாலும் சரி, அதற்கு எதிராக வலுவான கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்திலிருந்து இப்ப வரைக்கும் எங்க சாதிய வன்கொடுமைகள் நடந்தாலும் அங்க அவருடைய குரல் ஒலிக்கும். அது மட்டும் இல்லாம சமீபத்துல நடந்த வடகாடு கலவரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துக்கே போய் அங்க இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்து விசாரிச்சுட்டு வந்தவர் திரு சங்கத்தமிழன் அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோட நம்ம வரவேற்றலாம்.
அறநெறி போற்று, ஆதிக்கம் தவிர், இனநலம் உயர்த்து, ஈகம் செய், உரிமையை வென்றெடு, ஊழலை வீழ்த்து, எளிமையை கடைபிடி, ஏழ்மையை அகற்று என்று தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, தமிழக இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய இளைஞர்களுக்கே ஒரு அறம் சார்ந்த அரசியலை அமைப்பாக்கி கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் இயங்குகின்ற இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் சார்பாக அன்பு தம்பி மணி வாசுகி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் தலைவரின் சார்பாகவும் இந்த மன்றத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, இந்த அரங்கத்திற்கு நான் வர வேண்டும் என்று எனது அன்பு நண்பர் புரட்சி இயக்குனர் பலமுறை ஆரம்பத்தில் அழைத்திருக்கிறார். இப்ப அழைக்க மாட்டார் நினைக்கிறேன். ஆரம்பத்தில் பலமுறை அழைத்திருக்கிறார். அவ்வளவுக்கு நாங்கள் மிகவும் நெருங்கிய தோழர்கள். பலமுறை அவர் துபாய்க்கு வந்திருக்கிறார், சந்தித்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம். இங்க இருக்கின்ற நிகழ்வுகளை பற்றி விழாவாரியாக விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் இந்த மன்றத்திற்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு தம்பிக்கு வந்து இந்த மன்றத்தை நீங்கள் இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கியதற்கு ரஞ்சித் அவர்களுக்கும், புரட்சி இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாது எழுத்தாளர் லதா அவர்கள் மிக ஆணித்தரமான கருத்துக்களை ஃபயரா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க தம்பிட்ட. தம்பியை நிச்சயமாக அந்த ஃபயரை விடமாட்டார் நான் நம்புகிறேன். அது மட்டுமல்லாது ஓவியர் எனது நெருங்கி நெருங்கிய நண்பர், நாங்கள் பல முறை பல கருத்துக்களை பேசிய நெருங்கிய நண்பர்.
அவரையும் இந்த அரங்கத்தில் நான் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இதற்கு முன்னால் பேசிவிட்டு சென்றிருக்கிறார் நடிகர். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் எனது அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் மகிழ்ச்சி. எங்க இருந்தாலும் கொள்கை கோட்பாடுல ஒற்றுமை தான் இருக்கணும், அதான் உண்மை. அந்த வகையில தம்பி பேர் மணி என்று தம்பி எனக்கு அறிமுகம் இல்லை, தப்பா எடுக்க வேண்டாம். தம்பியை வந்து எங்களுடைய கட்சியுடைய கிட்டுன்னு ஒருத்தர் இப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய பையன் அம்பேத்கர், அவங்க வந்து மாற்று சமூகம் இருந்தாலும் கூட தம்பிக்கு அம்பேத்கர் என்ற பெயரை தலைவர் வைத்திருக்கிறார். அந்த தம்பி திடீர்னு போன் பண்ணிட்டு என் ஆபீஸ் வந்தாரு. வந்ததுமே இப்படி ஒரு புத்தக வெளியிட வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், தம்பி புத்தக வெளியீடு என்னப்பா அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஆனா அவர் இந்த புத்தகத்தை காட்டிய பிறகு, முதல்ல நான் வர்ற மாதிரி ஐடியா இல்லை, ஏன்னா இது கூட முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்வு முடித்த முடித்த பிறகு இன்று ஈழ போராளிகளுக்காக இன்னைக்கு வந்து மே பதினெட்டு அவர்களுக்கு ஒரு பெரிய செம்மாந்த வீர வணக்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நிகழ்வுகள் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. அப்ப சரி மே பதினெட்டுன்றாரு, அன்னைக்கு நம்ம நிகழ்வு வேற இருக்கு, யோசிப்போம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது திடீர்னு இந்த அட்டை அட்டைப்படத்தை காட்டிட்டார். அட்டைப்படத்தை காட்டினதுமே உண்மையிலேயே சொல்றேன், தம்பி நீங்க இயக்குநராகணுன்ற எண்ணத்தில் இருக்கிறீங்க. ஒரு அட்டப்படத்திலேயே வந்து மக்களை இழுக்கிறார் என்றால் நிச்சயமாக இவர் ஒரு மாபெரும் இயக்குநராக வருவார் என்பதற்கு இதுவே ஒரு அத்தாட்சி. இன்னும் இருக்கிற இடம் அப்படி இடம் இல்லை, சரிங்களா? நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு புரியும் என்று எண்ணுகிறேன். அந்த வகையில் எனது மனதார நான் அவரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். எல்லா புத்தகங்கள் தான் இங்க அதிகமாக இருக்கிறது மக்களை விட. எங்க பார்த்தாலும் புத்தகங்கள் தானே இருக்குது, சரிதானே? புத்தகத்தின் நோக்கம் என்ன என்பது நிச்சயம் உங்களுக்கு தெரியும். ஒரு புத்தகம் எழுதுறோம்னா அந்த நோக்கம் என்ன, நிச்சயமாக அதுக்கு ஒரு மிஷன் இருக்கு, அதுக்கு ஒரு மிஷன் இருக்கு, இருக்குமா இருக்காதா? என்ன அது? ஒரு ஆக்ஷன் பிளானை உருவாக்க வேண்டும் என்பதுதான் புத்தகத்தின் நோக்கம். என்ன ஆக்ஷன் பிளான்? இப்ப நம்மளை போன்ற இங்க சூழ்ந்திருக்கின்ற புத்தகங்கள் எல்லாம் ஒண்ணு மார்க்சியமாக இருக்கிறது, இந்த பக்கத்திலே இருக்குது மார்க்சியம், ரைட்டா? இந்த கீழே பார்த்தா இது பெரியாரியம் இருக்கு. அப்புறம் மிச்சம் எல்லாமே அம்பேத்கர் என்று நான் எண்ணுகிறேன். திரைப்படம் சார்ந்த புத்தகங்களும் இருக்கிறது தான் மார்க் எஸ் என்ன திரும்ப பெரிய சிறப்புகள். அப்ப இந்த புத்தகத்தின் நோக்கங்களே மனிதனை அரசியல்படுத்துவது, மக்களை நெறிப்படுத்துவது, வாழ்க்கையை முறைப்படுத்துவது. அது நிச்சயமாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது. அதான் புத்தகத்தின் நோக்கம். இந்த புத்தகத்தை அடிச்சு நல்லா வித்து பணக்காரன் ஆகணுன்ற எண்ணம் நிச்சயமாக எழுத்தாளர்களுக்கு இருக்காது, அந்த பதிப்பகத்தார்களுக்கு இருக்கு. இப்ப அம்மையார் லதா அவர்கள் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். நிச்சயமா அவங்க அம்மையாருக்கு வந்து அவங்க அது தெரியாது, ஆனா அவங்களுடைய புத்தகங்கள்லாம் நான் படித்திருக்கிறேன். அவங்க பேட்டியெல்லாம் கொடுப்பாங்க சிலரை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு சிறப்பான ஒரு பெண்மகள். ஏன் அதை நான் திருப்பி சொல்கிறேன் என்றால், பெண்கள் எல்லாம் இன்னைக்கு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் தாய் தந்தையரை விட புத்தகம் தான் ஒரு முக்கியமான ஒரு வேலையை செய்கிறது. நிச்சயமாக நீங்கள் அதை மறுக்க முடியாது. மூணு பெண்கள் தான் வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக நீங்கள் அதிகமான புத்தகங்கள் நிச்சயமாக படித்திருப்பீர்கள். படிக்காமல் இந்த அரங்கத்திற்கு நீங்க வந்திருக்க மாட்டீங்களா? வயது ஆம்பளை பேர் நிறைய இருப்பாங்க, நம்ம மூணு பேர் போறது நல்லா இருக்காது அப்படின்ற இயற்கையான ஒரு உள்வாங்கல் இருக்கும். ஆனால் புத்தகத்தை படித்த பிறகுதான் மாண்பம் என்றால் என்ன, உளவியல் என்றால் என்ன, ஆண்கள் என்ன செய்வார்கள், பெண்கள் என்ன செய்வார்கள் என்ற ஒரு பக்குவத்தை, ஒரு நெறிமுறைகளை இந்த உலகத்துக்கு வழங்குவதை போல ஒவ்வொரு தனி மனிதனுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த புத்தகத்துக்கு மையத்தில் இருந்து தம்பி நீலத்தாவணி, உண்மையிலே நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல, இந்த தம்பிக்கு எப்படி இந்த மனதில் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே நெறியாளர்கள் அவர்கள் கூட பேசும் பொழுது இதை பற்றி ஆரம்பத்தில் சொன்னார். அவருக்கு இந்த தருணத்தில் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு முறையான தமிழை உச்சரித்து பேசினார். இந்த காலத்துல தமிழ் பேசுறது ரொம்ப அதிசயம். அது பெண்கள்லாம் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க, அழகாக பேசினார். அவருக்கு வாழ்த்துக்கள். தம்பி, இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஓவியர் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், வருத்தப்பட்டேன், வரையலாமா அப்படிலாம் யோசிச்சு இருக்கிறாரு. ஏங்க கிடக்கிறதே ரத்தத்துல தானே கிடக்குறான். நம்ம வாழ்க்கையே எங்க இருக்குது? நெறியாளர் சொன்னார், நான் புதுக்கோட்டைக்கு போயிட்டு வந்தேன். புதுக்கோட்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஏதோ ரெண்டு குரூப்புக்கு தண்ணியை போட்டு டாஸ்மாக்ல கலவரம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சத்தியமா நினைச்சேன். உள்ள போனா போய் தெரியுங்க, உண்மையிலே மானக்கேடுங்க, மானக்கேடுன்னு சொல்லணும். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் நான் மனவிட்டு சொல்கிறேன், அந்த கிராமத்தை தாக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு மூளையெல்லாம் செய்தி வந்துச்சுன்னா வச்சு ஒரு தீய வச்சு வச்சுட்டாங்க ஒரு வீட்டை அப்படின்னு அவங்களுக்கு வந்தது. அது மட்டுமல்ல, அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு பெண் மகளை கம்பை வச்சு குத்தி இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து நம்ம எந்த சாதிக்கு எதிர்ப்பாளர்கள் அல்ல, அவர்கள் முத்தரையர்கள். ஆனா முத்தரையர்களுக்கு இன்னொரு பேரு பழையர்கள் என்று சொல்வார்கள். நம்ம சாதியை சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் எலியெல்லாம் பிடிப்பாங்க, கம்பை வச்சு குத்தி. அங்கே மாதிரி குத்தி இருக்கிறாங்க. அந்த கம்பு இன்னும் அப்படியே கிடக்குது உள்ள, ஒரு வேல் கம்பு மாதிரி உள்ள. அங்க இருக்கிற அந்த முதியோருடைய சைட்ல அப்படியே ரத்த காயத்தோட இருக்குது. குழந்தை பயந்து போய் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு உருவாகிறது? நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஏங்க நம்ம வாழ்றது ஏதோ அடிப்படையில் இன்னைக்கு தான் ஏதோ நம்ம படிச்சு கிடிச்சு முன்னேறி வந்திருக்குன்னா, மனிதன் வந்து ஒரு குடும்பத்துல நைட்ல போய் படுத்து தூங்கும் போது இரவோடு இரவா பாகிஸ்தானுக்காரங்க போய் நம்ம அட்டாக் பண்ற மாதிரி ஒரு ஊரை வந்து ஒருத்தன் அட்டாக் பண்றாங்கன்னா சொந்த மண்ணின் மைந்தர்களே அவனே ஒரே மாதிரி இருக்கிறாங்க. சொல்லப்போனா இவர்களாவது படித்திருக்கிறார்கள், கவர்மெண்ட்ல வேலை பார்க்கிறாங்க. அவங்க பார்த்தா ரொம்ப இன்னும் சொல்ல போனா சொல்லக்கூடாது, அவ்வளவு மிகவும் பலவீனமாக இருக்கிறார்கள். எல்லாத்தையும் சொல்றேன், கரெக்டா? அப்ப இவ்வளவுக்கு ஒரு மனிதனுக்கு இந்த சித்தாந்தத்தை உருவாக்குறது என்றால் தலைமுறை தலைமுறையாக அவன் மனசுல இவன் யாரு, பறையனா, நல்லா படிக்கிறேன், நல்லா வேலைக்கு போறேன், அங்க இருக்கிற ஐயனார் கோயில பெருசா ரோட்டுக்கு பக்கத்திலே பைபாஸ் பக்கத்துல எத்தனை பேர் புதுக்கோட்டையை சார்ந்தவர்கள்?
அப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஐயனார் கோயில நேரடியா போனேன். போன போலீஸ் உள்ள போக கூடாதுன்னாங்க. நாங்க போகணும்னு சொல்லி நான் உள்ள போய் நான் எடுத்து நாங்க முத முத வெளியிடுறேன். அந்த கோயில் இடம் வந்து நல்ல ஒரு விலை போகும் அதை ஆட்டையை போடணுன்ற ஒரே காரணம் தான். ஊருக்கு வெளியில ஒரு சைட்ல டாஸ்மார்க் இருக்கு, இன்னொரு பக்கத்து போலீஸ் இருக்கு. எல்லா டாஸ்மார்க்லயும் குடிக்கிறதுக்கு இடம் இருக்குமா இருக்கான்னு தெரியாது. ஆனா நீங்க பூந்தோட்டம் மாதிரி நல்லா வச்சிருக்காங்க, நேச்சரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க குடிச்சு குடிச்சு வந்து இந்த கலவரத்தை பண்ணிருக்கிறாங்க. எதுக்கு அந்த கோயில ஆட்டை போடணும்? அப்ப அவங்க என்ன என்ன ஒடுக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் சரி, பறையராக இருக்கட்டும், இல்ல பன்னாராக இருக்கட்டும், இல்ல அருந்ததி மக்களாக இருக்கட்டும், இல்ல யாராக இருக்கட்டும், நான் வேற சாதி இருக்கிறாங்க நிறைய பேர், யாரும் சாதியை சொல்ல, மொத்தத்துல ஒடுக்கப்பட்டவன். அம்பேத்கர் சொன்ன மாதிரி டவுன் ட்ரோடன் பீப்புள். அவங்க வந்து இடம் இருக்கக்கூடாது, சொந்தமா நல்லா படிக்க கூடாது, வெள்ளை வேஷ்டி சட்டையில மாட்டக்கூடாதுன்ற எண்ணத்துல கொலை பண்றாங்க. நல்லா கேட்டுக்குங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல வேலை நடந்து போச்சு காட்டினா அங்க வந்து இறந்திருப்பான் அந்த பையன். ஒரு தம்பி பேரு நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, ஏன்னா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த தம்பியை அடிச்சு தூக்கி போட்டு செத்து போயிட்டான்னு போயிருக்கிறாங்க. அவ அம்மாவே என்ன சொல்லுச்சு. அப்ப அப்ப அது நிஜத்துல நம்ம வாழ்க்கை நடக்குது. அப்ப இதுல ரத்தத்தை போடுறது ஒண்ணும் தப்பு இல்லை. கருப்புனா கருப்பு தானே சொல்ல முடியும், வெள்ளைனா வெள்ளை தான் சொல்ல முடியும், சகப்புனா சிகப்பு தானே சொல்ல முடியும். அப்ப உண்மையை வந்து நம்ம உறக்க சொல்ல வேண்டும். அந்த வகையில் தம்பி மணி வாசி அவர்களை நான் பாராட்டுகிறேன், ஓவியர் அவர்களை பாராட்டுகிறேன். இந்த படத்தை நீ என்ன எண்ணத்தில் வரைந்தீர்கள் எனக்கு தெரியவில்லை. இந்த ஓவியர், இந்த கவிஞர் வந்து எந்த எண்ணத்தில் இவரை சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீலத்தாவணி என்ற கவிதையை அம்மையார் லதா அவர்கள் படித்தார்கள். நீங்க எல்லாம் அதை பார்த்திருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க, சரிங்களா? அதோட மைய புள்ளி என்னவென்றால், நான் சொல்றது தரவுகள். மதுரையில எவிடன்ஸ் கதிர் என்பவர் உங்களுக்கு தெரியும். அவருடைய ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தலித்து பெண்மகள் தலித் அல்லாத ஒரு ஆணை கல்யாணம் செய்துட்டு போயிட்டா ரெண்டே ரெண்டு விழுக்காடு மட்டும்தான் வாழ்றாங்க. மிச்சம் தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு பல அடக்குமுறை ஆதிக்கத்தில் அவர்கள் விரட்டடிக்கப்படுகிறார்கள், இல்ல ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள் சொல்லுது. அதே ஒரு தலித்து பையன் தலித் இல்லாத ஒரு பெண்மகளை திருமணம் செய்தார், எண்பத்தெட்டு விழுக்காடு அவர்கள் மன மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். சங்கத்தமிழ் சொல்ல அவர் ரிப்போர்ட் சொல்லு. இந்த படத்தை பாருங்க, நான் புரிஞ்சதால சொல்ல முடியும். தோழர் என்ன எண்ணத்துல வரைஞ்சான்னு தெரியல. அதுல நீல தாவணி போட்டிருக்கு அந்த அம்மா, அந்த பெண்மகள். அப்ப அந்த பெண்மகள் ஒரு தலித்தாகத்தான் இருக்க முடியும், சரிதானே? அங்கிட்டு ஒரு ஆடு இருக்குது, ஆட்டுக்கும் தலையை காணும், அந்த பெண்ணுக்கும் தலையை காணும், சரிதானே? ஆடை எதுக்கு பலி போடுவாங்க? நல்லா வளர்ப்பாங்க, வீட்டுல போட்டு நல்லா அதுக்கு இதெல்லாம் போட்டு வளர்த்துட்டு கோயில் திருவிழாவுக்குன்னா வெட்டி சூடியை முடிச்சுருவாங்க, கரெக்ட் தானே? தான் நடக்குது இயற்கையா. அதே மாதிரி சில பெண்மகள்கள் தலித் பெண்மகளாக கூட இருக்கலாம். அவர்கள் ஒருவேளை தலித்து அல்லாத ஆண்மகனை திருமணம் செய்தார், இல்ல கல்யாணம் செய்தார், இல்ல காதலித்தார், ஆட்டை எப்படி வெட்டுவாங்களோ அதை போல இந்த பெண்மகளையும் வெட்டி விடுவார்கள். அப்படிதான் சொல்ல வருகிறது என்று நான் நம்புகிறேன். கவிதையும் அதைத்தான் சொல்லுகிறது. இன்னும் ஒரு சித்தாந்த ரீதியா புத்தகங்கள் நிறைய இருக்குல்ல, புத்தகங்களை பார்க்கும்போது நம்மளும் கொஞ்சம் புத்தகம் மாதிரி பேசாட்டாலும் அந்த கருத்தோட பேசுறீங்க. புத்தருடைய சிலைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா இருக்கிறவங்கெல்லாம் சும்மா நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண தொண்டர்கள் அல்ல, தோழர்கள் அல்ல. நீங்களாம் ஒரு வருங்கால இயக்குனர் ஆகலாம், ஏன்னா இங்க வந்திருக்கிறீங்க, இல்ல பெரிய அறிஞர் ஆகலாம், எழுத்தாளர் ஆகலாம், ஏன் ஒரு தலைவராக கூட வரலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்தின் மையத்தில் இருந்தால் நான் பேசுகிறேன். அதை உணர்ந்து நான் உங்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். சரிங்களா? ஆனா நீங்க வந்து நாளைக்கு போய் ஆயிரம் தோழர்களை உருவாக்கணும் இல்லை. நீங்க வந்து நிச்சயமாக அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வீர்கள், அது எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு கருத்து சொல்லுவார், நீ படிச்சும் படிச்சிருப்பீங்க. Our battle is not for money, not for the luxury, our battle is for reclamation of our personality. படிச்சிருக்கீங்களா? நாங்கள் யுத்தம் செய்வது எங்கள் உடைக்காகவோ பதவிக்காகவோ பகட்டுக்காகவோ அல்ல. நாங்கள் போராடுவது எங்களை மனிதனாக நீங்கள் மதியுங்கள் என்பதற்காகத்தான் நாங்கள் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் பேட்டில்ஸ் சும்மா பேச்சுவார்த்தை இல்லை, யுத்தம் களத்துல நிற்கிறோம். எதுக்கு நிற்கிறான்? என்ன மனுஷனா மனிதனா? நாயை விட பண்ணியை விட கேவலமாக நடத்துகிற இந்த நாடு, இது நாடா இல்ல சுடுகாடா என்று அப்போதே கேட்டார் புரட்சியாளர் அம்பேத்கர். அவரின் அந்த தொடர்ச்சியாகத்தான் எங்கள் எழுச்சி தமிழரும் களமாடி கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் தலித்துகள், நீங்க நிறைய அமைப்புகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல, பாராட்டுகிறேன். இல்ல கட்சியில கூட இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், ஏன் விஜய்கிட்ட கூட இருப்பீங்க. இப்ப அந்த பிரச்சனை நடக்கிற புதுக்கோட்டை மேட்ரு யாராவது போனாங்களா? நான் நேரடியாக சொல்லுகிறேன் இளைஞர்களே, யாரும் அந்த ஸ்பாட்டுக்கு போனீங்களா? சில பேர் போறாங்க. எதுக்கு போறாங்க? அது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து அவங்க வந்து நம்ம சமூகம் அப்படின்னு போகல. நீங்க வந்து என்ன நினைச்சீங்கன்னா, என்ன மட்டும் எங்க தலைவர் எனக்கு போக சொன்னாருங்க, அவர்கள் பறையர்கள், அதற்காக இந்த பறைய சங்கத்தமிழன் போன நினைக்காதீங்க. அடக்குமுறை ஆதிக்கம் சூழல் எங்கு நடந்தாலும் நாங்கள் குரல் கொடுப்போம். ஏனென்றால் நாங்கள் புரட்சியாளரின் தொடர்ச்சிகள், பகவான் புத்தரின் வாரிசுகள். ஏன்னா பகவான் புத்தர் ஒன்றும் தலித்து இல்லைங்க, அவர் தலித்தா? ஆனா அவருடைய கோட்பாடுகளை உண்மையிலே களமாடினார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர் என்ன சொல்றாரு? லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரட்டர்னிட்டி சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, இவர் இதுல இருந்து ஆட்டை போட்டாரு, எங்க இருந்து? பிரான்ஸ் புரட்சியில இருந்து ஆட்டை போட்டாருன்னு சொன்னாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? நான் பகவான் புத்தரிடம் இருந்து எடுத்தேன். இந்த பின்னாடி இருக்கிற புத்தகம் வந்தவே பார்த்தேன், புத்தா அண்ட் his தம்மா, புத்தரும் அவர் தம்மமும், அவர் எழுதிய கடைசி புத்தகம். அந்த புத்தகத்திலே தெளிவாக பதிவு செய்திருப்பார். அப்ப பகவான் புத்தருடைய கருத்துக்களை உள்வாங்கி புரட்சியாளர் களமாடினார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த சாதியை ஒழிக்க முடியுதா? நல்லா பாருங்க, அம்பேத்கரை விட யாராவது உழைக்க முடியுமா? இன்னும் கொடூரமா இருக்குங்க. எவ்வளவுக்கு சயின்ஸ் வளருதோ அவ்வளவுக்கு சாதியும் வளர்ந்து கொண்டே போகுது. ஏன் வளருது? நம்ம இன்னும் பலவீனமாக இருக்கிறோம். அதான் இங்க இருக்கிற முக்கியமான கருத்து. நிச்சயம் நீங்க படித்திருப்பீர்கள், நானும் பல மேடையில பேசியிருக்கிறேன். அம்பேத்கர் கேட்கிறாங்க, நான் தலித்துல அவர் சொல்லல, இளைஞர்கள் எல்லாம் நேர்மையானவர்கள் எல்லாம் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யாரிடம் கேட்கிறார்கள்? புரட்சியாளர் அம்பேத்கர் கேட்கிறார்கள். அவர் தெளிவாக சொல்லுகிறார், மூணு எம் வேணுங்கிறாரு. Money power, muscle power and mind power. இந்த மூணு எம் சங்கத்தமிழன் சொல்ல பிரதர், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இந்த அவையை விட்டு நீ வெளியில போகும்போது அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அந்த கருத்தின் புறம் களமாட வேண்டும். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு அம்பேத்கராக மாற வேண்டும், எழுச்சி தமிழராக மாற வேண்டும். அப்பத்தான் நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும். அப்ப மூணு எம்மு வேணும்னாரு. மணி பவர் எப்படி கிடைக்கும்? நம்மளே அன்றாடம் காட்சிய, நம்ம அப்பா அம்மாவை ரொம்ப ஏழ்மையில் வளர்ந்தவர்கள், அதை எப்படி உருவாக்க முடியும்? அடுத்த கேள்வி. மணி பவர் ரொம்ப முக்கியம், எப்படி உருவாக்குவது? மசில் பவர், மசில்னா சும்மா திடார்த்தமாக இருப்பது மட்டுமல்ல, நல்ல எண்ணங்கள், நல்ல கொள்கைகள், நல்ல கோட்பாடுகள், முறையாக காலையில் எழுந்திருப்பது, மது அருந்தாமல் இருப்பது. நிறைய கோயில்கள் தலித்து கோயில்கள் கெட்டு குட்டிச்சரா போறதுக்கு முக்கியமான காரணமே மதுதான். இன்னும் திரைப்படமும் தான் காரணம். நான் அதுக்காக நான் எல்லா திரைப்படத்தையும் நான் சொல்லல, தேவையான திரைப்படங்களை பார்க்க வேண்டும். குறிப்பாக மாரி செல்வராஜ், ரஞ்சித் அவர்கள், இன்னும் வெற்றிமாறன் போன்ற இன்னும் நிறைய இயக்குனர் இருக்கிறாங்க. நம்ம பேர அகிய நாதிரை என் நண்பர், நிறைய பேர், இப்ப மோசஸ், இப்படி பல நண்பர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மாதிரியான திரைப்படங்களை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்ப நமக்கு வந்து மணியை உருவாக்க வேண்டும் என்றால் எது தேவை? மசில உருவாக்க வேண்டும் என்றால் எது தேவை? மைண்டு தான் தேவை. அந்த மைண்டுனா என்ன? அறிவு. அந்த அறிவை நீங்கள் கண்டுபிடிச்சு படிக்கணும். இப்ப இந்த அட்டப்படத்திலேயே வந்து இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்து வந்திருக்கிறார் என்றால் மணிவாசி வெற்றி பெற்றிருக்கார் அல்லவா? நான் உண்மை சொல்ல, இந்த அட்டப்படத்தை பார்க்கலைன்னா நான் வருவேன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் இப்ப முடித்த பிறகு நான் நேரடியாக என் கட்சி அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும். அங்க ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்கிறது. உங்களுக்கு என்ன நிகழ்வு ஏற்கனவே சொன்னேன். இந்த அட்டப்படத்தை அவ்வளவு வரலாறு சொல்லுவோம் நண்பர் அவர்களே. அதே மாதிரி நீ புத்தர் சிலையை பூரா வெட்டியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எங்க பார்த்தாலும் இந்தியாவுக்குள்ள பார்த்தீங்கன்னா புத்தருடைய சிலையை வெட்டியிருப்பார்கள், தலையே இருக்காது. சில திரைப்படத்தில் காட்டுவாங்க. அதுக்கு என்ன வரலாறுன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். நான் ஞாபகப்படுத்த உங்களுக்கு விரும்புகிறேன். அதோட நம்ம பேச்சை முடிச்சிருவோம். நான் அடுத்து நீங்களும் போக வேண்டும், நானும் போக வேண்டியிருக்கிறது. நான் வாட்டி பேசிக்கிட்டே இருப்போம். அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அந்த அம்பேத்கர் சொன்ன அந்த மூன்று பவர்களை நீங்கள் உருவாக்குங்க. அதற்கான முயற்சிகளை இன்னையிலிருந்து நீங்க ஆரம்பிங்க, சரிங்களா? அதுல மிக மிகவும் முக்கியமானது. இப்ப தலைமைக்கு வருவோம். புத்தர் தலையை எடுத்தாங்கன்னா பழைய வரலாற்றுல பகவான் புத்தருக்கு பிறகு அசோக மாமன்னன் ஒரு ஆண்ட கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் ஆண்ட காலத்தில் பௌத்தம் இந்தியாவில் அகண்ட பாரதம் என்று ஆர் எஸ் எஸ் சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த அகண்ட பாரதத்தை ஆண்ட மன்னவன் தான் மன்னன் தான் அசோக மாமன்னன். நிச்சயம் அந்த புத்தகம் கூட இங்க உள்ள இருக்கும். மறைக்கப்பட்ட வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகம் நிச்சயமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அவன் தான் இந்த இந்தியாவிலே ஆண்டவன். அப்ப வந்து சங்கி பயல்களுக்கு வேலை இல்லை, சாதி இல்ல, ஜனநாயகம் இருந்தது, எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தார்கள், சாதியற்ற மதமற்ற மக்களாக வாழ்ந்தார்கள். தொண்ணூறு தலைவர் சொல்லுவார், சாதியற்ற மதமற்ற மாற்றாவை மதிக்கின்ற மகத்தான பண்பு கொண்ட மண்ணின் மைந்தர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். இந்த தலைவருடைய முழக்கம் தொண்ணூறுல. அதே மாமன்னன் அசோகன் ஆண்டான். ஆனா அசோக மாமன்னனுடைய நாலாவது பேரன் ஒரு சபல பயலா போயிட்டான், விஸ்யமித்ர சுங்கன் அப்படின்ற ஒருத்தன். இவன் பேருடைய பேரு பிரகத்திய மௌரியர். யாரு? அசோக மாமன்னனுடைய பேரன் பிரகத்திய மௌரியர். வரலாறு பிரதர்களே, புத்தகம் சம்மால அம்பேத்கர் இருக்கிறார் இந்த கருத்து. அந்த பிரகத்திய இருக்கிறார் பத்தியா, அவருடைய பேரன் அசோக மாமன்னனுடைய பேரன். அவன் வாழ்ந்த காலத்துல இந்த யாரு இந்த சங்கி பயல்கள் எல்லாம் எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பல அடக்குமுறைகள் எல்லாம் ஏறுவதற்கான பிளான் போடுறாங்க. அப்ப நேரடியாக அடித்து ஜெயிக்க முடியாது. அப்ப அவன் என்ன செஞ்சான்? விஸ்வமித்திர சுங்கன், சுங்கவரி சுங்கவரின்றாங்க, அதுல இருந்து அந்த பேரு. அந்த சுங்கன் வந்து ஒரு பிராமணன். அவனுடைய மகள் வந்து பதினாறு வயசு. அவளை போய் கட்டி கொடுக்குறான் அசோக மாமனுடைய பேரனுக்கு. கட்டி கொடுத்து அவனை வந்து மயக்கி மிலிட்டரியிலேயே போய் சேர்றான். பிராமணர்கள் மிலிட்டரியிலே சேரக்கூடாது, மிலிட்டரியில போய் ஒரு தளபதியாக அவன் பொறுப்பேற்கிறான். மகளை அனுப்பி மருமகனை கவுத்து, யார் அசோக மாமனுடைய பேரனை கவுத்து உள்ள போறேன். உள்ள போயிட்டு மிலிட்டரியை ஃபுல்லா கை கண்ட்ரோல கொண்டு வந்த பிறகு அவனை வர சொல்றேன். யார? மன்னனை. நான் பாருங்க மிலிட்டரிலாம் சூப்பரா வச்சிருக்கிறேன், வந்து பாருங்க அப்படின்னு. அவன் வரல, பயந்துட்டு. ஆனா தன் மகள் மூலமாக சொல்லி அழைத்து வருகிறார்கள். அவர் வந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் போது பின்னால் இருந்து தலையை வெட்டி விட்டார்கள் அசோக மாமன்னனுடைய பேரனை. அதற்கு பிறகுதான் இந்தியாவில் இப்ப நடக்குது பார்த்தீங்களா சங்கிகள், இப்ப இந்த இந்துத்துவம் இருக்கு பாத்தீங்களா, அப்ப இருந்தே உருவானது. அதுதான் நீ எங்க பார்த்தாலும் அவன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஆட்சியை கைப்பற்றி விட்டோம், ஆகையால் எங்கேயுமே புத்தனுடைய சிலைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிலையை கூட தகர்க்கிறார்கள். இதுல ஒரு முக்கியமான கவிதை நான் பார்த்தேன். நீலத்தாமனை பத்தி அம்மா பேசிட்டாங்க, அதனால நம்ம சொல்ல தேவையில்ல. சூப்பரான வரிகள் நல்லா இருந்துச்சு.
நாடகக்காரர். அதான் படிச்சுங்க அந்த கவிதை. நான் மூணே வரிதாங்க, மூணு வரியில காலி பண்ணிட்டார். உண்மையிலே சூப்பர். என்ன சொல்றாருன்னா, ஆணவ கொலை நடந்த ஊரில் அரங்கேற்றமானது வள்ளி திருமண நாடகம். புரியுதா? தலைப்பு நாடகக்காரர். நாடகக்காரர் போனீங்கன்னா ஒண்ணுமே புரியாது. ஆணவ கொலை நடந்த ஊரில் அரங்கேற்றமானது வள்ளி திருமண நாடகம். வள்ளி யாரு? குறத்தி. முருகன் யாரு? கடவுள்னு சொல்லுவாங்க. கரெக்டா? ரெண்டு பேருக்கு என்ன திருமணம்? காதல் திருமணம் தானே. அது அழகா போட்டுக்க புரியும் என்று எண்ணுகிறேன். அடுத்த ஒரு கவிதை பாருங்க. வண்ணப்பால் சூப்பருங்க. இது கிழக்கு தெரு கட்டுத்தெரியில், கிழக்கு தெரு கட்டுத்தெரியில் கட்டுத்தறியில் கறந்த பால் மேலத்தெரு கடையில் வேறுபட்டு நின்றது இரண்டு கோலகைகள். சாதாரண தான், பட் அழகான அர்த்தம் உள்ளது. அதாவது வந்து பழத்தெருல இருந்து பால் இது பண்ணியிருக்காங்க, உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க ஊர்ல போய் ரெடி பண்ணாலும் கூட அங்க வந்து ரெட்டை கோலைக்குள்ள போய் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த கவிதை சூப்பர். இன்னும் நல்லா சின்ன சின்ன கவிதைகள் மிக அருமையாக இருக்கிறார். தம்பிக்கு நல்ல ஒரு பரவாயில்ல பாராட்டுக்கள். இன்னும் ஒண்ணு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இதை பாருங்க தோழர்களே, இது வந்து ஆயிரம் வருத்தத்தை அளிக்கிறது இந்த கவிதை. தலைப்பு முத்தங்கள். தலைப்பு முத்தங்கள். ஆணவ கொலை செய்யப்பட்ட உடலில் வெட்டுக்கள் மூன்று, முத்தங்கள் மூவாயிரம். இந்த கவிதைக்கு நீங்க உண்மையிலேயே வந்து அவருக்கு ஒரு கரகோஷம் எழுப்ப வேண்டும். இது எவ்வளவு வலி மிகுந்த கவிதை பார்த்தீங்கன்னா தம்பி உண்மையிலேயே பாராட்டுறது தம்பி உன்னை. அடுத்து கொட்டாங்கச்சி. கொட்டாங்கச்சி நிறைய பேருக்கு தெரியாது, கிராமத்துல இருக்க நமக்கு தான் தெரியும், ஊர்ல எவனுக்கு பட்ட தெரியாது. இருக்க தண்ணீர் இழந்த கொட்டாங்குச்சிக்கு கொட்டாங்குச்சிக்கு தேநீர் கொடுத்தது சாமி. புரியுதா? உண்மையிலே தம்பி மிக அருமையாக எழுதியிருக்கிறீர்கள், உங்களுக்கு பாராட்டு. தம்பி அவ்வளவு அனுபவம் அந்த அறிமுகம் இல்லை என்றாலும் கூட நம்ம தொடர்ந்து நாம் பயணிப்போம். மணி என்பது உங்களுக்கு பெயர், வாசுகி என்பது அப்ப பாருங்க, அவர் பெண்மையை மதிக்கிறார். அவருடைய முன்னுரையை படிச்சேன், முன்னுரை ஒரு சிறப்பாக இருக்கிறார். அடுத்ததுமே வந்து அம்மா அப்பாவுக்கு நன்றி சொல்றாரு. அம்மா அப்பாவுக்கு நன்றி, அது எல்லாரும் சொல்லித்தான் ஆகணும். அதுக்கு அடுத்து அம்மா அப்பா நன்றி சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்கு நாலு அக்கா நினைக்கிறேன், நான்கு அக்காக்கள் நன்றி சொல்கிறார், அதுவும் பாராட்டு. அதுக்கடுத்து அவங்க காதலிக்கு நன்றி சொல்கிறார், அது உண்மையிலேயே அவரை நாம் வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதுக்கு அடுத்து நண்பர்களுக்கு நன்றி சொல்கிறார். பாத்தீங்களா? படிச்சீங்களா? படிச்சிருப்பீங்க நிச்சயமாக. அந்த நன்றி உணர்வு எவனுக்கு வருகிறதோ அவன் நிச்சயமாக வாழ்க்கையை வெற்றி பெறுவார்கள். இது வரலாறு. நான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தனது வரலாற்றில் மாபெரும் வெற்றியை பெற்ற பிறகு அவர் ஞாபகப்படுத்துகிறார், எனக்கு எப்படி இந்த புத்தகம் தம்மா என்ற புத்தகத்தை எழுதுவதற்கான ஒரு எண்ணம் எப்படி வந்தது என்றால், சிறு வயதில் நான் எட்டாவது படிக்கும் பொழுது எங்கள் சொந்தக்காரருக்கு பேரை சொல்லி அவர் எனக்கு இந்த புத்தகத்தை கொடுத்தார்.
எந்த புத்தகத்தை? புத்தருடைய வாழ்க்கை வரலாறு. அதை நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறேன். அப்படின்னு எப்ப இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னால், பௌத்த மாதமே இறந்து போகிறார்கள். பௌத்த மாறி இறக்குற மூன்று மாதங்கள் கூட இல்லை, இறந்து சொல்லி இறந்து போகிறார். அப்ப பதிவு செய்திருக்கிறார். ஆக மற்றும் இளைஞர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, ஒழுக்கம் சார்ந்து நேர்மையாக அறம் சார்ந்து அதே நேரத்தில் வலிமையாக இருக்க வேண்டும். இவ்வாறு புத்தம் சரணம் கச்சாமி இருந்துக்கூடாது. நல்லதுதான். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமின்றத நல்ல ஒரு நிகழ்வுகள் தான். ஆனால் அது இருந்தாலும் கூட, ஒழுக்கம் இருந்தாலும் கூட, அறம் இருந்தாலும் கூட, நேர்மை இருந்தாலும் கூட, நீங்கள் வல்லவனாக இருக்க வேண்டும். நல்லவன் தான் நம்ம எல்லாருமே. அதுதானே அடிக்கிறாங்க, அதுதானே தீ வைக்கிறாங்க, அதுதானே தலை வெட்டுறாங்க. தலை வெட்டு இந்த வெட்டு மட்டும் நான் புத்தனை பத்தி சொன்னேன், பெண்களை கொலை செய்யணும்னு சொன்னேன். எங்க ஊர்ல மதுரை மாவட்டம் மேலூர்ல என் ஊரு சின்னகாரம்பட்டி மேலாவளவுல தலையை வெட்டி உருட்டி விளையாண்டு விளையாண்டாங்க. நான் இருக்கா ஏன் செய்யறாங்க? நீ பலவீனமா இருக்கிற, நீ ஏன் தலையை கொடுக்குற, நீ ஏன் தனியா போடுற? நீ எப்பயுமே ஒரு அமைப்பா இருக்கணும். அதுதான் சொல்ல வர்றோம். தனியா போனா, சிங்கிளா போனா உங்களை அடிப்பாங்க, வெட்டுவாங்க, கொலை செய்வாங்க. நீ கவிதையே எழுதிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், இல்ல சும்மா பணமா எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நான் சொல்றது முக்கியமான கருத்து. இளைஞர்கள், குறிப்பாக தலித் இளைஞர்கள், ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள், பெண்கள், நீங்கள் ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். அமைப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த தம்பியை அடிச்சா பின்னாடி ஒரு அமைப்பு வரும் அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டும். அதுக்குதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், கற்பி, போராடு, ஒன்று சேர். உதிரியா இருக்கக்கூடாது. உதிரியா இருந்தா ஒண்ணுமே சாதிக்க முடியாதுன்றது வரலாறு. அமைப்பாளர்கள் மட்டுமே அதிகாரங்கள் பிறக்கும். அந்த அதிகார வலிமையே ஆதிக்கத்தை தகர்க்கும். அதான் தலைவர் அடங்கமுறை அத்துமீறி திமிரியேறி திருப்பேறி சொன்ன அதே தலைவர் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்று சொல்கிறார். அப்ப அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்றால் நீங்கள் அமைப்பாக இருக்க வேண்டும், நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கருத்து முரண்பாடு நிறைய இருக்கலாம். இப்ப சங்கத்தமிழ் பேசுற கருத்துக்கு பூரா எல்லாம் சூப்பர் நீ சொல்லணும் தேவையில்லை, இல்ல சங்கத்தமிழ் சொன்னதே தப்பு இருக்கு. ஆனால் நம்ம எல்லாம் எதற்காக களமாடுகிறோம்? கடைசி மனிதனுக்காக. கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அதை உருவாக்குவதுதான் நமது நோக்கம். அந்த வகையில் இந்த நீலத்தாவணி என்ற அந்த புத்தகம் விடுதலை சிறுத்தை மைய புள்ளியே சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. அந்த சாதி ஒழிப்பில் இதை ஒரு துருப்பு சீட்டாக நாங்கள் பார்க்கிறோம், பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். அந்த வகையில் எனது உரையை முடித்துக் கொண்டு அனைத்து தோழர்களும் இவ்வளவுக்கு அன்பா நீங்க கேட்டீங்க. ரொம்ப உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.